இப்பொழுது மீண்டும் உங்கள் அனைவருக்குமாக அழகு கழகே என்கின்ற பாடல், அதனை தருவதற்கு நாங்கள் உலகறிந்த பிரபல இஸ்லாமிய கீத பாடகர் எஸ் எம் அபுல் பரக்காத் ஹக்கிய்யுல் காதிரிய் அவர்களை இங்கே அழைக்கிறோம். அவருடைய அந்த குரல், அந்த இனிமை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உருகி பாடுகின்ற அந்த பாடகரை இங்கே அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، يا رحمة للعالمين يا muhammad، اللهم صل وسلم وبارك عليه. சங்கை மிகு பெரியோர்களே, எங்கள் மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய எங்கள் எஜமான் எனது ஷேக் நாயகம் குத்துபுல் ஜமான் ஷம்சுல் ஹுஜூர் சாஹிபுல் வக்த் ஹக்குல் முபீன் சையது சாதாத் சாதாத் அஸ்ஹாப் வாரிதி முஸ்தபா நாயிப் முஹியுத்தீன் இமாம் அஷேக் ஜமாலியா அசையத் கலீல் அவுல் மௌலானா அல் காதிரியுல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி அஹ்ல பைத்தி சங்கைமிகு வாப்பநாயகம் அவர்கள் எனக்கு எழுதி தந்த அந்த பாடல், அந்த பாடலை இப்பொழுது பாடி பாடுகின்றேன். அழகு கழகு அரும் பொருளே, அழகு கழகு அரும் பொருளே, அன்பே வடிவாம் அருங்குணமே, எழிலே கொப்பில் நாதவரே, இறையீதன்றுரை பகர்ந்தவரே, அழிவு பாதையில் சென்றவரை, அழிவு பாதையில் சென்றவரை, அறமே அறியா மரத்தாரை பொலிவுடன் வாழ வழிவகுத்தார் பொன்னார் மேனி பெருந்தகையே, அழகு கழகே அரும்பொருளே, அன்பே வடிவாம் அருங்குணமே, பூரண நபியே பூரண நபியே சந்திரரே, பூவுளோர் போற்றும் பெருமானே, காரண நபியே காரண நபியே கனியுளவே கதியே பதியே கருவுருவே தாரணி போற்றும் தாரணி போற்றும் சூரியரே தாரணி போற்றும் சூரியரே தனியெல்லாம் தவ கொழுந்தே ஆரணமாம் குர்ஆன் தனிலே ஆரினை போற்றும் புகழோரே அழகு கழகே அருட்பொருளே அன்பே வடிவா அருங்குணமே ஒளியினும் மிக்க ஒளியினும் மிக்க ஒளியுருவே உயிரினும் மிக்க உயிர் கருவே ஒளியினும் மிக்க ஒளியுருவே உயிரினும் மிக்க உயிர் கருவே வெளியாயுள்ளாய் வெளியாயுள்ளாய் கரந்துரைந்து வேதம் விளக்கும் வல்லோரே துளிர் மெழிலாய் துளிர் துளிர் மெழிலாய் நகையழகே தூய்மை துலங்கும் தேன்மொழியே ஒளிர்ந்தே காரிரோ நகர்த்தியதார் ஒளிர்ந்தே காரிரோ நகர்த்தியதார் உயிரே குருவே உயிரே குருவே புகழுருவே அழகு கழகே அருட்பொருளே அன்பே வடிவா அருங்குணமே கருணை கடலே கருணை கடலே காரிருளை கலைத்தே ஒளியை பரப்பியதும் கருணை கடலே காரிருளை கலைத்தே ஒளியை பரப்பியவன் முரணை நீத்த மரணிக்கு முழு முதல் மறையை மாந்தருக்கு தருணமும் பார்த்தே தருணமும் பார்த்தே ஈன்றளித்த தலைவரும் பெரு மாணவியே வருணம் நீக்கி வாழ்வழித்தார். வருணம் நீக்கி வாழ்வழித்தார். வருணம் நீக்கி வாழ்வழித்தார். மாந்தரொன்றென பகர்ந்தவரே, அழகு கழகு அருட்பொருளே, அன்பே வடிவாம் அருங்குணமே. இயச்செருவேளிலே இயச்செருவேளிலே இசை மொழியே இறையவன் இறை குண குணக்குன்றே. இயச்செருவேளிலே இசை மொழியே இறையவன் இறை குண குணக்குன்றே. மயற்கொள் மாந்தர் கருமருந்தே மரபது நீக்கி அறங்காத்த செயற்பெரும் வீரரே, செயற்பெரும் வீரரே, விரட்சீரரே, சீரிய பெருமாள் அரும் சீரரே, வயிற்றரு கல்லை பசி போக்கு, வயிற்றரு கல்லை பசி போக்கு, வகுத்து நின்ற வகுத்து நின்ற பெருமாறே, அழகு கழகு அருட்பொருளே, அன்பே வடிவா அருகுணமே, எழிலே கொப்பில்லாதவரே, இறையீதன்றுரை பகர்ந்தவரே, அழிவு பாதையில் சென்றவரே, அறவே அறியா மரத்தாரை பொலிவுடன் வாழ வழிவகுத்தார். புன்னார் மேனி பெருந்தகையே, புன்னார் மேனி பெருந்தகையே, புன்னார் மேனி பெருந்தகையே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடுகின்ற, அவர்களை பற்றி பேசுகின்ற, அவர்களுடைய அகமியங்களை பேசுகின்ற பரக்கத்து பொருந்திய இந்த அரங்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே ஹாலிர் நாலிராகத்தான் இருக்கிறார்கள். எங்களுடைய உலகத்திலே மரணிக்கின்ற அத்துணை மரணங்களிலும் கேள்வி கணக்கு நடைபெறும். முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து மனிதர்களுக்கும் கபரிலே கேள்வி கணக்கு இருக்கிறது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி இவர்களை பற்றிய உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்கப்படும். ஆகவே முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், நபி, ரசூல், முழு மனித சமூகத்துக்கும், அது மாத்திரமல்ல மரம், செடி, கொடி அனைத்துக்குமே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். எனவே அவர்களை பற்றி கேட்கின்ற போது அவர்கள் எங்களுடைய ரசூல், எங்களுடைய வழிகாட்டி என்று சொன்னவர்கள் ஜெயம் பெறுவார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரமான ரஹ்மத்துலில் ஆலமீனாக, முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உரிய ரஹ்மத்துலில் ஆலமீனாக நாங்கள் எங்களுடைய அந்த சுய விருப்பத்தில் சொல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அனைத்து மனிதர்கள் வஸ்துக்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை மொழிகள் தெரியும் என்றால் சின்ன குழந்தைகள் சொல்லும் அவருக்கு அரபு மொழி தெரியும், இன்னும் இதர மொழிகள் தெரியும் என்று. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாத மொழிகள் எதுவுமே கிடையாது, அனைத்து மொழிகளும் தெரியும். ஏன்? மரத்துடன் பேசினார்கள், மரத்தினுடைய மொழி தெரிந்திருக்க வேண்டும். கல்லுடன் பேசினார்கள், மலையுடன் பேசினார்கள். உஹதே நீ அசையாதே என்றால் அந்த மலையுடைய மொழி தெரிந்திருக்க வேண்டும். மானுடன் பேசினார்கள், மானின் மொழி தெரிந்திருக்க வேண்டும். காற்றுடன் பேசினார்கள், காற்றின் மொழி தெரிந்திருக்க வேண்டும். மலக்குகளுடன் ஜிப்ரீலுடன் பேசினார்கள், மலக்குகளின் மொழி தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடன் பேசினார்கள். அப்படி இருக்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்வ சாதாரணம் என்றோ அவ்வாறு குறிப்பிடுவதை விட நாங்களும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள் மட்டுப்படுத்தினால் எங்களுடைய ஈமான் இழந்துவிடும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்து அளவு கடந்து அளவு கடந்து புகழ்வோம். எங்களுடைய அளவே உயிர்தான். ஒரு மனிதனுடைய அளவு உயிர். அந்த உயிரை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் அதுதான் அளவு கடத்தல். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத் ஓதுவோம். இப்பொழுது முத்தாய்ப்பாய் பல நூல்கள் இங்கே வெளியிடப்பட இருக்கிறது. இந்த விழாவின் தலைமையும் அத்தரீகத்துல் ஹக்கீல் காதிரியுடைய ஷேகு நாயகம் ஆகிய சங்கை பொருந்திய அஸ்ஸையத் ஷேக் யாசீன் அலி மௌலானா அவர்களின் பொற்கரங்களினால் இந்த அனைத்து வெளியீடுகளும் நடைபெறும்.